சன்மார்க்களா வல்லலார் ஊரைய மாத்திட்டு இருக்கீங்க எப்படா திருந்திவிங்க சீக்கிரமா திருந்துங்கரா இது அருட்பெரஞ்சோதியார் தவர் வருகின்ற தருணம் நமக்கு காலமில்லதா காலமில்ல வேதங்கள் இதிகாசங்கள் ஆக மங்கள் புராணங்கள் எல்லாம் பொய்ன்னு சொன்னாரு மானை கபாசகர் திருமூலர் எல்லாம் கட்டு கதைகள் நெக்லி புள்ளைக்கு சொல்ற மாதிரி சொன்னாரே அப்பவும் நீங்க கேட்க மாற்றிங்களேரா அருட்பெருதி ஆண்டவரின் உண்மையை அசுத்தமாய சித்தர்கள் மறைத்துவிட்டார்கள் பகிரங்கமா சொன்னாரேரா ஆனா நீங்க இன்னும் சித்தர்கள் பின்னாடியை சுத்திக்கு கிடைக்கிறீங்களேரா சமஸ்கிருதம் ஒரேலே வேதவியாசர் எருதன புராண கட்டு கதையில வர கதாபாத்திரமான சிவ பெருமான் முருகன் விநாயகர் பார்வதி எல்லாம் உண்மை கரவுள் நம்பி ஏமாந்து போறீங்களேரா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட பாதுகையில புறத்திருந்த சிற்றணுக்களான இந்த பிரம்மா விஷ்ணுரு திறன் ஈஸ்வரன் சதாசிவம் பிரம்மம் சக்தி சத்தர்கள் சிவம் பரசிவம் இவர்களையே கடவுள்னு நம்பியே ஏமாந்து போறீங்களேடா இந்த சிற்றணுக்கள் தாண்டா பொய் சமய மதங்களை ஏற்படுத்தி இவளோ காலம் நம்ம ஏமாத்தி வச்சிருந்தாங்க வளலார் வந்து தாண்டா உண்மையை சொன்னாரு அவர் சொன்னதையும் கேட்க மாட்டுவீங்களேடா E para a tiran de vinga, não me quecala, me lará.